முன்பொரு காலத்தில் பாண்டிய நாட்டை வல்லராசா என்ற கொடுங்கோலன் ஆண்டான். அவனது ஆட்சி அச்சத்திலும் அநீதியிலும் மூழ்கியிருந்தது. குடிமக்கள் மட்டுமல்ல, முனிவர்களும் அவனது கொடுமைகளால் மிகுந்த சோகத்திற்குள் தள்ளப்பட்டனர். அவனை யாராலும் தாக்க முடியாது, ஏனெனில் அவன் ஒரு அதிர்ஷ்ட வரம் பெற்றிருந்தான். அந்த வரத்தின்படி அவரது மரணம் அவரது சொந்த குழந்தையால்தான் ஏற்பட வேண்டும். அவரது குழந்தை பிறந்து உடனே பூமியை தொட்டுவிட்டால் மட்டுமே அந்த சாபம் செயல்படும். ஒரு நாள் அது பூமியை தொடாமல் இருந்தால் இனி அவனுக்கு யாரும் எந்தவித ஆபத்தும் செய்ய முடியாது. அவனுக்கு நீண்ட நாட்களாக ஒரு குழந்தை பிறக்கவில்லை. அதன் காரணமாக அவன் உள்ளழுந்திய கவலையில் இருந்தான். இறுதியில் அவரது ராணி கர்ப்பம் தரித்தாள். அவரது மரணத்தின் சூத்திரமாய் அந்த குழந்தை இருக்கக்கூடும் என்பதால் அவன் நிச்சயமாக பயத்தில் அழுந்தினான். காலம் சென்றது. ஒரு நாளில் ராணிக்கு பிரசவ வேதனை ஏற்பட்டது. அரசன் உடனே பிரசவத்திற்காக ஊரின் சிறந்த ஆட்சிகளை நாடினான். யாரும் முன்வரவில்லை. அப்போது ஒரு வழியாக ஒரு வயதான பெண்மணியின் உருவில் PeriyachiAmman மன்னனின் முன்னே தோன்றினாள். அவரின் உதவியை அரசன் வேண்டிக் கொண்டான். PeriyachiAmman சம்மதித்தாள். ஆனால் ஒரு நிபந்தனை வைத்தாள். குழந்தையை பூமியில் படாமல் வைத்துக் கொள்வதற்காக அவளுக்கு அரசன் ஏராளமான பொருள்களை அளிக்க வேண்டும். அரசன் உடனே சம்மதித்தான். பிரசவ நேரம் வந்தது. PeriyachiAmman குழந்தையை தனது கரங்களில் அரவணைத்தாள். சிறு பொழுதில் குழந்தை வெளியில் வந்தது. ஆனால் பூமியை தொடாமல் அவள் கையில் இருந்தது. ஒரு நாள் ஆனதும் அரசன் திரும்பி வந்து குழந்தையை தருமாறு கேட்டான். PeriyachiAmman, முதலில் எனக்கு வாக்களித்ததை வழங்கு என்று கூறினாள். ஆனால் ஆணவம் பிடித்த வல்லராசா, இனி யாராலும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது, ஒரு வயதான பெண்மணியால் என்ன செய்ய முடியும் என இருமாப்பாகக் கூறி அவளிடம் கொடுப்பதில்லை என துணிந்து குழந்தையை தருமாறு வாளை உயர்த்தினான். அந்த நேரத்தில் அம்மனின் உண்மை உருவம் வெளிப்பட்டது. அம்மன் பயங்கரமான உருவத்தில் நின்று தனது 4 கரங்களை விரித்தாள். அவளது கண்கள் தீப்பிழம்பாக எரிந்தன. ஒரு கையில் குழந்தையை உயர்த்தி பிடித்தாள். இன்னொரு கையால் அவன் மனைவியின் குடலை உருவி அதை மாலையாக அணிந்தாள். அரசன் அதிர்ந்து உறைந்தான். மக்கள் நடுங்கி கைகூப்பி வணங்கினார்கள். வாளுடன் அவளை நோக்கி வந்த வல்லராசாவை அவள் ஒரு அடியில் தனது காலடியில் தள்ளி அழித்தாள். அவனது கர்வம் முறிந்து அவனது உயிர் அவன் முன்னிலேயே முடிந்தது. மக்கள் திரண்டு பெரும் பயத்துடன் அவர்களை காக்க வேண்டுமென்று பெரியாச்சி அம்மனை வேண்டினர். அப்போது அம்மன் தனது கோபத்தை அடக்கி மக்களிடம் உண்மை வெளிப்படுத்தினாள். நான் காளியின் அவதாரம், உங்களது நாட்டை நான் காத்திருப்பேன். கர்ப்பிணிகளின் பிரசவம் சுகமாக நடைபெறவும் குழந்தைகள் ஆரோக்கியமாக வளரவும் நான் துணை நிற்பேன். என் பெயரை மனதில் கொண்டால் என் அருள் என்றும் உங்களுடன் இருக்கும் என்று அறிவித்தாள். அந்த நாளிலிருந்து PeriyachiAmman ஐ மக்கள் வணங்க தொடங்கினர். குழந்தை பிறப்பதற்கு முன் அவள் அருளை பெற்றுவிட்டுதான் பிரசவிக்க வேண்டும் என மக்கள் நம்பிக்கை கொண்டனர். இன்று வரை மக்களின் குழந்தைகளை பாதுகாக்கும் தெய்வமாக PeriyachiAmman இருக்கிறாள்.